சாரி நித்யா, என்னால் தான் இவ்வளவும். தப்பாக நினச்சிக்காத. எங்கள் அம்மா நல்லவங்க தான். என்ன இப்படி கல்யாணம் பண்ணின்னு வந்துட்டேன் இல்லை, அதனால தான் கோவப்படுறாங்க. நீ ஏதோ நினச்சிக்காத.
பரவாயில்ல சுமேஷ், இதெல்லாம் எதிர்பார்த்தது தானே, எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் நான் அட்ஜஸ்ட் பண்ணுவேன். உங்கள் மம்மி ரொம்ப ஓவராக பேசினாங்கன்னா நானும் ஓவராக தான் பேசுவேன். முதல்ல உங்ககிட்ட சொல்லி வச்சிடுறேன்.
ம், சரி சரி. அதுக்குன்னு உன்னை ரொம்ப தாழ்ந்து போனாலும் சொல்ல மாட்டேன். ஆனால் சைலண்ட்டாக இருந்துட்டேன்னா பெட்டர்.
சரி சுமேஷ், அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ சமையலெல்லாம் எப்படி?
இன்னைக்கு ஒரு நாள் நான் வெளியே வாங்கிட்டு வரேன், நாளையிலேருந்து பார்க்கலாம்.
ம் சரி.
அப்புறம் வேலை நம்ம ரெண்டு பேரும் அங்கேயே கண்டினியூ பண்ணலாம். உனக்கும் நல்ல சம்பளம் இருக்குல்ல, விட வேண்டாம்.
இல்லை இல்லை, நான் வேலையெல்லாம் விட மாட்டேன். வேலை விட்டுட்டா அப்புறமா நம்ம எப்படி சீக்கிரமாக வீடு வாங்குறது?
ம், சரி நித்யா.
ரெண்டு பேரோட சேலரியில் லோன் போடலாம் சுமேஷ், அப்போ நம்மளுக்கு ஈஸியாக வீடு கிடைக்கும்.
ம், சரி நித்யா, ஒரு 2 months போகட்டும்.
ம் ஓகே சுமேஷ்.
சரி, நீ போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா, நான் வெளியே போய் டிஃபன் வாங்கின்னு வரேன்.
இங்கே எப்படித்தான் இருக்க போகிறேனோ எனக்கு தெரியல. செட் ஆகுமா ஆகாதானோ தெரியல. சுமேஷ் அவங்க மம்மி ரொம்ப மோசமாக இருக்கிற மாதிரி தெரியுது. எப்படி தான் சமாளிக்க போகிறேனோ தெரியல. அவங்க டேடி கூட சப்போர்ட் இல்லை. என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. எவ்வளோ சீக்கிரம் ஆகுதோ அவ்வளோ சீக்கிரம் வீடு வாங்கின்னு இங்கேருந்து போயிடணும். சுமேஷ்க்கு ஒரு தங்கச்சி வேற இருக்கு, அது எப்படியோ தெரியலையே.
என்னப்பா ஆதி, ஸ்லீவ்லெஸ் எல்லாம் போட்டு கலக்கிற? அது ஒன்றும் இல்லைப்பா, இது அவர் வாங்கி கொடுத்தது. அவரா? அதான் ஜீவா, நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேனே அவங்க தான். ஓஹோ, Shopping வரைக்கும் போயாச்சா? ஆமாப்பா, நேற்று வீட்டுக்கு வந்திருந்தாங்களா, Shopping கூப்பிட்டுன்னு போனாங்க. பரவாயில்லையே, மாப்பிள்ளை நல்லா கவனிக்கிற மாதிரி தெரியுது. ம் ஆமாப்பா, நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். ஆனால் ரொம்ப நல்ல டைப் தெரியுமா? அம்மா கிட்ட, தர்ஷினி கிட்ட, எல்லார்கிட்டையும் நல்லா சகஜமாக பழகுறாங்க. அந்த பணக்காரன்ற ஒரு இதுவே இல்லைப்பா. எனக்கு மொபைல் கூட வாங்கி கொடுத்தாங்கப்பா. ஓஹோ, சூப்பர் ஆதி.
என்ன சுரேஷ், எல்லாம் ரெடி பண்ணிட்டியா? உங்கள் அப்பா அம்மா கிட்ட நம்மளை பற்றி பேசுனியா இல்லையா?
என்ன சௌமியா வாய்ஸ் கேட்குது, யார்கிட்ட பேசுகிறா? ஏ ஆதி, அங்கே பாருப்பா, சௌமியா யார் கூடயோ நின்னு பேசின்னு இருக்கா.
எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் சௌமியா, இன்னொரு 2 டேஸில் உங்கள் வீட்டுக்கு வரேன்.
ஏ ஆதி, அவன் தான் அன்னைக்கு எனக்கு வந்து ப்ரப்போஸ் பண்ணது ஆதி. இன்னைக்கு என்ன சௌமியா கிட்ட என்னவோ பேசின்னு இருக்கான், கொஞ்சம் அப்படியே கேள. இரு இரு ஒரு நிமிஷம் இரு, அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கேட்கலாம்.
சுரேஷ், நீ வர்றது முக்கியம் இல்லை சுரேஷ், உங்கள் அப்பா அம்மாவை கூப்பிட்டுன்னு வா.
ஆ சரி சரி, அப்பா அம்மா எல்லாரையும் ரெடி பண்ணிட்டேன்.
என்ன ரெடி பண்ணிட்டியா?
ஐயோ, நம்ம விஷயத்த சொல்லிட்டேன்னாப்பா.
ஓ அப்படியா, சரி சுரேஷ், எவ்வளோ சீக்கிரம் ஆகுதோ அவ்வளோ சீக்கிரம் பேசு.
ம் சரி சரி, நீ எதுக்கும் கவலைப்படாத. உங்க அப்பா அம்மாவே எங்க வீடை பார்த்து ஆன்னு வாயை பொழக்க வாங்க பாரு.
அப்படியா, அவ்வளோ பெரிய வீடா?
இல்லையா பின்ன?
என்னப்பா அவனை சுரேஷன் கூப்பிட்றா, அவன் பேர் என்ன? அதுதான் நானும் யோசனை பண்ணின்னு இருக்கேன் ஆதி. அவன் பேர் ரகு.
சரி சௌமியா, அப்போ எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். பாய்.
பாய் சுரேஷ். அடச்சே, எவ்வளோங்களா?
சௌமியா, அவனை நம்பாத சௌமியா, அவன் உன்னை ஏமாத்துறான்.
அவனை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ யார் அவனை பற்றி பேசுறதுக்கு முதல்ல?
ஐயோ சௌமியா, உண்மையாக தான் சொல்கிறேன் நான். அவன் ஃபர்ஸ்ட் எனக்கு தான் வந்து ப்ரப்போஸ் பண்ணான்.
என்னது உனக்கா? முகத்தை பாரு, உன் மூஞ்சிக்கெல்லாம் வந்து அவன் ப்ரப்போஸ் வேற பண்ணுறான். ஏன் சுரேஷ் அப்படிப்பட்டவன்லாம் கிடையாது.
அவன் பேர் சுரேஷ் இல்லை, அவன் பேர் ரகு.
என்ன இவ சொன்னா நான் கேட்க மாட்டேன்னு உன்கிட்ட சொல்ல வைக்கிறாளா? ஏ ஆதி, இதெல்லாம் உன் வேலை தானே?
சௌமியா, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ஒன்றும் தெரியாமல் பேசாத.
எனக்கு எல்லாம் தெரியும்டி உங்களை பற்றி. எனக்கு எங்கே பணக்கார வீட்டிலேருந்து மாப்பிள்ளை வந்துடுறாங்களோன்ட்டு இப்படி கெடுக்க பார்க்குறீங்களா? நீ என்னடி ஆதி பணக்கார வீட்டுக்கு போகிறது? அவனை விட பல மடங்கு பணக்காரன் இவன், கோடீஸ்வரன் தெரியுமா?
அதை பற்றியெல்லாம் நான் ஒன்றுமே சொல்லலையே சௌமியா. அவன் பணக்காரனாக இருந்தால் அவனோட போச்சு, எனக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது?
எல்லாம் வயித்தெரிச்சல தானே இப்படி பண்ணுற நீ?
இங்கே பாரு சௌமியா, எங்களுக்கு எந்த வயிற்றுச்சலும் இல்லை. உனக்கு நல்ல லைஃப் கிடைச்சா சந்தோஷம்தான். ஏதோ நம்ம கூட படிக்கிற பொண்ணு, தெரிஞ்ச பொண்ணு, அவளுக்கு ஒரு நல்லது நடக்கட்டுமேன்னு நாங்கள் உண்மையை சொன்னால் எங்கள் மேலேயே சொல்கிறியா நீ? இங்கே பாரு சௌமியா, எதுவாக இருந்தாலும் சரி முழுசாக விசாரித்து அப்புறமா டிசைட் பண்ணிக்கோ.
அது எங்களுக்கு தெரியும். உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துன்னு போங்க, யாரும் உங்கள் ஹெல்ப் கேட்கல.
பாரு ஐஷியுல, நல்லதுக்கு சொன்னால் எப்படி பேசுகிறா? போட்டோ விட ஆதி, சொல்கிற பேச்சு கேட்காதவங்கள என்ன பண்ணுறது? சில ஜன்மங்கள்லாம் பட்டாதான் திருந்தோம், பட்டு திருந்துட்டோம்.
என்னங்க எங்கே போனீங்க? 2-3 நாள் ஆளே காணோம்.
வேலை கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்துச்சு ஜோதி. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், அதை சொல்லணும்னு தான் வந்தேன். வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடுங்க. என்கேஜ்மெண்ட்க்கு வீடை கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணி விட்டுரு ஜோதி. நான் மார்க்கெட்டுக்கு போய் என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கின்னு வந்துடுறேன். மோந்திரம்லாம் வாங்கிட்டேன்.
நிறுத்துங்க நிறுத்துங்க, ஒரு நிமிஷம் இருங்க. என்கேஜ்மெண்ட்டா? யாருக்கு என்கேஜ்மெண்ட்டு?
இதை நான் தெரியாத மாதிரி பேசுற? ஐஸ்வர்யாக்கும் விஜய்க்கும் தான்.
என்ன சொல்கிறீங்க? இது எப்படி நடந்துச்சு?
என்ன ஜோதி, ஷாக்கா இருக்கா? நீ எனக்கு தெரியாம பண்ணீங்கன்னா எனக்கு அது அப்படியே தெரியாம போயிடுமா? எனக்கு தெரியாம என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் என்ன பேசிட்டு வந்தீங்க?
அது அது நாங்கள் என்ன பேசணும்? நாங்கள் யார் வீட்டுக்கும் போகலையே.
போதும் ஜோதி, எல்லாம் எனக்கு தெரியும். இதுக்கு மேலேயும் நீ நடிக்க வேண்டாம். உனக்கு ஐஸ்வர்யாவை பார்த்தாலே பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். என் முன்னாடி நீ நாடகம் ஆடுறன்னா எனக்கு தெரியும். ஆனா இவ்வளவு வெறுப்பு இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
நான் என்ன பண்ணேன்? நான் ஒன்றும் பண்ணலையே.
நீ ஒண்ணுமே பண்ணாம தான் என் ஃப்ரெண்ட் எனக்கு ஃபோன் பண்ணி என்னென்ன விஷயம்னு சொன்னானா?
உங்கள் ஃப்ரெண்டு என்ன சொன்னாங்களோ அவங்களுக்கு அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை போல தெரியுது. அதுக்கு தான் ஏன் மேலே சொல்லியிருக்காங்க.
போதும் ஜோதி, இன்னும் எவ்வளவுதான் நடிக்கவே, இன்னும் எவ்வளவுதான் பொய் சொல்லுவ? உன்னை முக்கியமா நான் கல்யாணம் பண்ணது எதுக்கு? என் பொண்ணை நீ நல்லா பாத்துக்குவன்னு தானே.
இவ்வளோ பார்த்துக்கிறதே பெரிய விஷயம்தான். இங்கே பாருங்க, உங்ககிட்ட ஓப்பனாக சொல்கிறேன் நான். உங்களுக்கே எல்லாம் தெரிஞ்சப்புறம் மறைக்கிறதுல என்ன இருக்குது? இந்த என்கேஜ்மெண்ட் நடக்கிறதுல எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இந்த வீட்டில் இந்த என்கேஜ்மெண்ட் நடக்கக்கூடாது.
இந்த வீட்டுல நடக்கக்கூடாதுன்னா வேற எங்க நடக்கணும்?
எங்கன்னா நடத்திக்கோங்க, எனக்கு என்ன?
இந்த வீட்டுல என்கேஜ்மெண்ட் நடக்கக்கூடாதுன்னா அப்ப நீங்களும் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது.
என்னது, நாங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதா? நாங்கள் எதுக்கு இருக்கக்கூடாது? எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
உங்களுக்கு எப்படி எல்லா உரிமையும் இருக்கோ அதே மாதிரி தான் ஐஸ்வர்யாக்கும் இருக்கு. உங்களுக்கு முன்னாடியே அவளுக்கு அந்த உரிமை வந்தாச்சு.
இப்போ என்னதான் சொல்ல வரீங்க?
என்கேஜ்மெண்ட்க்கு ரெடி பண்ணுன்னு சொல்றேன்.
முடியாது, இந்த என்கேஜ்மெண்ட் நடக்கக்கூடாது. அதுவும் ஐஸ்வர்யா கூட நடக்கக்கூடாது. என் பொண்ணு அந்த பையனை விரும்புகிறா. இவங்க ரெண்டு பேருக்கு தான் என்கேஜ்மெண்ட் நடக்கணும்.
என்னடி உனக்கு என்ன பைத்தியமா? அக்காக்கு பார்த்த பையனை போய் தங்கச்சிக்கு கட்டி வைக்க சொல்ற?
என்னது, என் பொண்ணுக்கு அவ அக்காவா? யார் பெத்த பொண்ணோ அவ, அவளை போய் ஏன் பொண்ணுன்றீங்க?
ஜோதி,
சும்மா கத்தாதீங்க. இந்த என்கேஜ்மெண்ட் நடக்காது, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
அப்பனா நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு போங்க. நீங்க இல்லாமலேயே இந்த என்கேஜ்மெண்ட்டை நாங்க நடத்திக்குவோம்.
நான் போக மாட்டேன், இந்த என்கேஜ்மெண்ட்டையும் நடத்த விட மாட்டேன். டாடி, என்ன டாடி எப்போ பாரு அவளையே நீங்கள் பெருசாக தூக்கி வச்சுன்னு பண்ணுறீங்க? என்னால நீங்கள் பொண்ணாவே மதிக்க மாட்டீங்களா?
கவிதா, உங்க அம்மா கூட சேர்ந்துன்னு நீயும் இப்படி உங்க அம்மா மாதிரியே பேசாத.
அதெல்லாம் இல்லை டாடி, எனக்கு விஜயை பிடிச்சிருக்கு. நான் விஜயத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். இல்லைன்னா இன்னும் யாரையும் பண்ண மாட்டேன்.
ரொம்ப சந்தோஷம்.
பாத்தியா மம்மி, இந்த டாடியை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னா எவ்வளவு சந்தோஷப்படுறாரு.
அதானே, இவருக்கு அவரோட பொண்ணை தானே பிடிக்கும். இங்கே பாருங்க டாடி, அவளோட என்கேஜ்மெண்ட் இங்கே நடக்கக்கூடாது. இந்த கல்யாணத்தை உடனே கேன்சல் பண்ணுங்க.
அப்ப முடிவா என்னதான் சொல்றீங்க?
இந்த என்கேஜ்மெண்ட்டும் நடக்கக்கூடாது, விஜய் கூடவும் நடக்கக்கூடாது.
அப்போ மொத்தத்துல அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்க கூடாது, அதுதானே?
அவ எக்கடி கெட்டு போனா எங்களுக்கு என்ன?
சரி, அப்ப நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்ல இருந்துக்கங்க. நானும் ஐஸ்வர்யாவும் தனியா போறோம்.
என்ன பேசுறேன்னு புரிஞ்சு தான் பேசுறீங்களா? பசங்கெல்லாம் கல்யாணம் பண்ற வயசு வந்தாச்சு, இப்போ தனியாக என்னை விட்டுட்டு போறீங்களா?
ஆமா, நீ எதுக்குமே ஒத்து வரலனா இன்னும் என்ன பண்றது? என் பொண்ணுக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னா கண்டிப்பா நான் அந்த கஷ்டத்தை ஏத்துக்கிறேன். பரவாயில்ல, யார் என்ன சொன்னாலும் சரி, என் பொண்ணோட கல்யாணத்தை நல்லா ஜாம் ஜாம்னு நடத்துவேன். எப்படி இருந்தாலும் இந்த வீடு என் பேர்ல தானே இருக்கு. பரவாயில்ல, நீங்களே இருந்துக்கங்க.
என்ன பிச்சை போடுறீங்களா?
நீங்க அப்படி நினைச்சுக்கினீங்கன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. பிச்சையாவே நினைச்சுக்கங்க.
டாடி.
சரி, எனக்கு என்கேஜ்மெண்ட்க்கு நிறைய வேலை இருக்கு. இந்த வீட்டில் பண்ணலன்னா என்ன, ஹால்லே பண்ணிக்கிறேன் நான். என்கேஜ்மெண்ட் தானே, சிம்பிளா வீட்டோட பண்ணிக்கலாம்னு நினைச்சேன். நீங்க இவ்வளோ பேசிட்டீங்கல்ல, என்கேஜ்மெண்ட்டையே நான் ஜாம் ஜாமன் பண்ண போறேன்.
இதை எப்படி பண்றீங்கன்னு நானும் பார்க்குறேன்.
உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ.